வணக்கம். ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாம் நம்ம வ்ளாக் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்மார்ட் பஜாரில் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. ரோசிக்கு பாருங்க எவ்வளோ வேலை செய்யுது. ரோசி, என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? என்ன வேலை செய்யுற? ஃபுல்லாக காலை விட்டு இது ஃபுல்லாக நாள் இது வேலை தான். இப்போ நம்ம தண்ணி வருது இன்னைக்கு. நீங்கள் பாருங்க, தண்ணி ஃபுல்லாக வருது இன்னைக்கு. தண்ணி நம்மளுக்கு ஒரு காலையிலேருந்து வந்துட்டு இருக்கு தண்ணி. இப்போ பாருங்க, டேங்க் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஓகே கைஸ், அதே மாதிரி ரோசி எல்லாம் க்ளீன் பண்ணிருக்கு. அங்கே பாருங்க, அங்கே ஒரு தண்ணி. இந்த பூச்செடி பாருங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்துருக்கு பூச்செடி. எப்படி இருக்கு சொல்லுங்க. ரோஸ் பூச்செடி. ரோசி ஃபுல்லாகவே கழுவிட்டு இருக்கு ரோசி. இந்த ட்ரெஸ் எல்லாம் கழுவி முடிஞ்சு. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. நல்லா மண்ணெல்லாம் நல்லா போகணும், சரியா?
ஓகே.
ஓ, இல்லைன்னா அடி வாங்க போகிறோம். இப்படி சார்ஜ் போட்டிருக்கேன் நான் காட்டுறேன். ரியாக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அது மாதிரி ரியா போய் அங்கே படுத்துச்சு. இப்போ ரியா இல்லை, படுத்துட்டு இருக்கேன், காட்டுறேன். வீட்டோட லைட் ஆன் பண்ணிச்சேன். ஒரு நாளைக்கு நம்ம வீடு ஃபுல்லாக புது வீட்டு ப்ளாக் காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க. ரிகு, பப்பு, ரிகுமா, எந்திரியா? அழுதுட்டு எந்திர மாட்டேன். சரி, தூங்கு. கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிவு பண்ணிக்கலாம். முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ போட வச்சுக்கலாம். ஓகே கைஸ், மேலே போகிறதுக்கு படி இருக்குது. அதுக்கு மேலே ஃபுல்லாகவே துணி. இந்த பக்கம் பாருங்கள், இது ஃபுல்லாக துணி. அது நம்ம பழைய வண்டி, பழைய வண்டி பார்த்துறீங்களா? மேலே இருந்து புதுசாக வீடு கட்டுறாங்க. அதை கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிட்டு வரேன் மேலே. ஓகே கைஸ், வாங்க பார்க்கலாம் இப்படி தண்ணி ஊற்றுறேன். மேலே வந்துச்சு பாருங்க, ஸ்டெப்ஸில் போயிட்டு இருக்கும் மேலே. ஓகே, ரோசி கட்டு. இந்த வீட்டு, இது வீடு தான் கட்டுறாங்க மேலே. இது பழைய வீட்டு. ஓகே கைஸ், பழைய வீட்டு. இங்கே ஒரு சின்டெக்ஸ் இருக்குது. இதை இங்கே தண்ணி ஆன் பண்ணிட்டு இது ஃபுல்லாக தண்ணி கொடுக்கணும். ஓகே, இது பாருங்க, மேலே வந்துட்டு மேலே இப்படி சூப்பராக இருக்கே அப்படி சொல்லுங்கள். அங்கே NH road, Pongalur NH road. Okay Rosie, ஆ சொல்லு, இங்கே பாரு. நம்ம நீங்கள் சாப்பிட்ருக்கேன்னு தெரியலையே, நான் ரெடி பண்ண போகிறேங்க. எப்போனா கொஞ்ச நேரம் கழிச்சு. ஓகே கைஸ், எப்படி செய்கிறேன் என்ன காட்டுறேன். ஓகே, தண்ணி போட்டலாம். ஆன் பண்ணிச்சது அப்படியே பஸ் தண்ணி வந்துச்சு. ஃபுல்லாகவே தண்ணி கொடுத்துக்கலாம். இல்லை தண்ணி வருது, ஓனர் இல்லை, நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம், என்ன ஆகும்? ஓகே கைஸ், தண்ணி போட்டு இருந்துச்சு பாரு. ரியா எந்திரிச்சு வந்துச்சு. ஏன் இது வந்துட்டியா? என்னாச்சு உனக்கு? சொல்லு, அப்பாவுக்கு சொல்லு, என்னாச்சு? அம்மா அடிச்சா? ஐயோ பாவம், அம்மா அடிச்சு உனக்கு. இது தண்ணி போடுறியா? ஆ? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் கைஸ் சொல்லு. நல்லா இருக்கீங்களா? நான் தூங்கி எந்திரிச்சே சொல்லு. நான் தூங்கி எந்திரிச்சு சொல்லு. சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். சரி, ரியா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். சரி, ரூமை கொடுத்து நம்ம கொஞ்சம். Thank you ma'am, welcome சொல்லு. சரி, தண்ணி போட்டுட்டு கீழே போகலாம். ஃபைனலி ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சு பாருங்க. முன்னாடி ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ரியா வந்துச்சு. அப்போ கீழே போகலாம். ஓகே, கீழே போகலாமா? சரி, அம்மா உனக்கு அடிச்சு அம்மா படிக்கலாம். ஏன் ரியா பாப்பாக்கு அம்மா அடிச்சே அப்போ கேட்பேன், சரியா? இது எங்கே அம்மா? என்னம்மா அம்மா இப்படி கீழே போட்டு கீழே போட்டு எப்படி போகிறது? அம்மா காணும் இங்கே. ஏன் அம்மா ரோஸ் ரியாக்கு அடிச்சு? தண்ணி ஊற்றி வரக்குள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பார்த்துறீங்களா? ரொம்ப ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்டா தண்ணி குடிச்சா எப்படி போடலாமா? சரி, ஏன் ரியாக்கு அடிச்சு?
நான் அடிக்கவே இல்லை, சும்மா வாய் சொல்லி.
என்னம்மா?
தூங்கி.
அம்மா அடிச்சா? ஏம்மா? சூடு காய்ச்சல் இருக்காங்க.
ஆமா, காய்ச்சல் அடிக்குது.
ரியாக்கு காய்ச்சல் இருக்கா இல்லை செக் பண்ணணும். இப்போ இப்போ பாருங்க, நீங்கள் என்ன இதெல்லாம் செக் பண்ணணும். ஓகே கைஸ், இப்போ 0 இருக்கு.
அப்படி இரு.
அப்படி கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா டூ டூ டூன்னு சவுண்ட் வரும். தானே? சரி, வீடியோ போடலாமா?
ஆ, போடலாம்.
சரி, டைம் ஆச்சு, 4 5 மணி ஆச்சு, வீடியோ போட்டுடல. ஓகே கைஸ், வீடியோ போட்டு முடிச்சுட்டு ஒரு சூப்பரான சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணணும். இன்னைக்கு என்ன ரெடி பண்ணணும்?
Bread bajji.
Bread bajji. Bread பஜ்ஜினா அந்த மாதிரி இல்லை, அது நல்ல சூப்பராக டிஷ். நம்ம ஊர் சைடில் சாப்பிடுவாங்க. ஓகே, நான் காட்டுறேன், காட்டலாமா?
ம், ஓகே.
பாருங்க, கூ கூ சவுண்ட் வருது.
சத்தம் கேக்குது இப்போ.
சத்தம் பார்த்தீங்களா? எவ்வளோ காய்ச்சல் பாருங்க.
நார்மல் ஃபீவர் தான் 99 இருக்கு.
எவ்வளோ?
99.
99?
Normal fever.
99 normal. 99.3னா கொஞ்சம் எச்சா இருக்கு.
அது நார்மல் தான்.
நார்மல். ஓகே. ரியா மண்டை இங்கே அடிச்சு வலிக்குது. அடிச்சுமா? அடிச்சா?
நான் அடிக்கவே இல்லையா.
சரி, சாரி சொல்லு ரியா.
சாரி. சரிம்மா.
முடிஞ்சு. ரியா கொஞ்சம் உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லையா. இப்போ நாங்கள் பால் வாங்கி போகிறேன். பால் வாங்கிட்டு டீ குடிச்சிட்டு இப்போ பிரெட் பஜ்ஜி போட போகிறேன். போட்டுட்டு எப்படி போடல காட்டுறேன். ஓகே கைஸ், இப்போ பால் வாங்கிட்டு வரலாம். ஓகே, பால் வாங்கிட்டு வரலாமா? சரி, ஆனந்த போட்டுருக்கு. நாய் வருதா கூட? ஏ, நாய் வருதா? சரி, அடிக்கலாமா? பால் வாங்கிட்டு வந்துச்சு. இந்த பால் யா சொல்லு. இல்லை, நம்ம வீட்டுக்கே வந்துச்சு பால் வாங்கிட்டு. இந்த குடி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாமி கூப்பிடலாம். சரியா? சரி, போய் போய் நல்லா சூடாக சூடாக டீ, அப்புறம் பிரெட் பஜ்ஜி செஞ்சு ரெடியாக வச்சுக்கோ.
ஓகே.
ஓகே, போய் குளிச்சிடலாமா?
இப்போ செய்யலாம் பிரெட் பஜ்ஜி. பார்த்தீங்கன்னா இங்கே பிரெட் இருக்கு. பாதி காலையில சாப்பிட்டு இன்னும் பாதி இருக்கு. இன்னும் பிரெட் இருக்கு, அது வேணாம், இதுல செய்யலாம் பிரெட் பஜ்ஜி. ஸோ ஃபைனலாக பிரெட் எடுத்துட்டு அப்புறம் வேற என்ன பார்க்கலாம், இது வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரெட் இருக்கு பார்க்கலாமா? 1 2 3 4 5 6, 6 தான் இருக்கு. இந்த பிளேட்டில் வச்சுட்டு இப்போ வெட்டிக்கலாம். வெட்டலாமா? ஓகே. ஐயோ, இப்படி வெட்டலாம். ஐயோ, எப்படி ஆயிடுச்சு பாருங்க. நைஸாக வெட்டல முடியல. சரி, இது ட்ரை பண்ணலாம். ஒன்று ஒன்றா வெட்ட கரெக்டாக இருக்கும். இப்படி வெட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஆ, இதுதான் ஓகே. இது ஓகேல, இங்கே வைக்கலாம். ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, பிரெட் எல்லாம் வெட்டியாச்சு. இவ்வளோ நைஸாக வெட்டியாச்சு, அழகாக இருக்கு பார்க்குறதுக்கு. இப்போ வாங்க செய்யலாம் பிரெட் பஜ்ஜி. இதான் பஜ்ஜி பவுடர். இதில் செய்யலாம் பஜ்ஜி. வேறு எதனா மிக்ஸ் பண்ண இந்த வீடியோ பார்க்கலாம். என்ன வேணும்னா ஃபுல்லாமே எடுத்துட்டு இது பார்த்தீங்கன்னா மாவு போடலாம். இப்போ தேவையான மாவு போடலாம். இது போதும் நமக்கு. அதுக்கப்புறம் என்ன போடணும், இதில் பாருங்க, இதில் மசாலா இருக்குது, இதில் நல்லா போடலாம், பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு போடலாம், மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் லைட்டாக போடலாம். இது பார்த்தீங்கன்னா மல்லி பவுடர், இது பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா. ஓகே, அவ்வளோதான், இதில் போதும். இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மெத்தி, செம்ம ஸ்மெல்லாக வரும். இது போதும் இது. ஓகே, தண்ணி ஊற்றலாமா? தண்ணி ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஓகே, இப்போ ஓகே. மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, இப்போ ஆயில் எடுத்துட்டேன். நெட்டு போடலாம், ஆயில் போடலாம். சூடாச்சு, இப்போ போடலாம். போடலாமா? எப்படி பண்ணி போடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சைடு ஃப்ரை பண்ணலாம் கொஞ்சம். அதுக்கப்புறம் பிரெட் பஜ்ஜி ரெடி. சாப்பிடலாமா?
டக்குன்னு சாப்பிடலாம். ஓ, சூப்பரா இருக்கு.
எப்படி, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இல்லை கூட சூப்பர் சொல்லி தான் ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்குலாம் தெரியுமா என்ன ஆயிடும்.
யம்மி.
வேற லெவலில் இருக்கு. சூப்பர் தானே? So guys, bread, sorry, bread bhaji சூப்பராக இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ என்னைக்கோட முடிஞ்சிச்சு, இதோட முடிஞ்சிச்சு.
நாளைக்கு புது பிளாக். ஓகே நான் பிளாக் எப்படி சொல்லுங்க.
பாய்.
பாய்.